அருமையான தேவனுடைய பிள்ளையே, நாம் ஆராதிக்கிற நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவினாலே, அவருடைய நாமத்தினாலே உனக்கு விடுதலை, அவருடைய நாமத்தினாலே உனக்கு பெலன், அவருடைய நாமத்தினாலே உனக்கு சுகம். ஆம், அருமையான தேவனுடைய பிள்ளையே, உன்னை விடுவிக்கிற, உன்னை பலப்படுத்துகிற, உன்னை குணமாக்குகிற, உன்னை தூக்கி நிறுத்துகிற நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இன்று உன்னை பார்த்து சொல்லுவது, ரீமோ நகலத ஹந்து நிமனகதல போக்கப ரமனகதுரி ஆலதலபா தீஹந்தல ஹோத நமாஷப கபோ ரபல ஹுந்து நீம நகதலபோ தியாலதர போஷம நகுந்தலகத நியாத்து நீம நகதலபோ ரீமா கபோ ரபல கந்தரஹா துரி மினிதி ரி பிக்கம நகதலபோ ரியாலதர போஷபல ஹுந்தனகதன மக்கப தினி மனகதல போஷபல ஹுந்து நீமினி காதல மக்கது நீம நகதலபோ நீமோ நகாலதல ஹந்தன ஹோத நமாஷபல ஹுந்து நிகாலதனமோ ரியாக்கபோ ரபல ஹந்தன ஹோது நீமா கப நகதி நிஹந்து நீம நகதலபோ ரி ஹந்தல ஹோத நமாக்கப ரபல ஹந்து ரீம நகதலபோ தீமி நிதினி மேக்கப ரபல ஹதர போஷபல ஹுந்த நிகாது நிமாக்கப நகந்தன மதனபோ ரியாலதர போஷபால ஹந்து ரீ மனகதல போக்கப நகதனமோ ரீமி நீகதிலி ஹந்து நீம நகதரபோ. மனுஷன் மேல் நம்பிக்கை வைத்து மனுஷனுடைய உதவியை, மனுஷனுடைய தயவையே எதிர்பார்த்து கொண்டிருக்கிறாயோ? ரீமா நகதல போஷலியாந்து ரீமா நகதலபோ ரியாலதர போக்கப நகது நீம நகதலபோ. என் மீதே நம்பிக்கை வைத்து என்னையே நீ நம்பிக்கையாய் கொண்டிருப்பாயாக. ரீமா கபோ ரபல ஹந்து ரீம நகதலபோ. என்னையே நீ நோக்கி பார்ப்பாயாக. ரியாலதர போஷபல ஹுத்தனகதனமோ. என்னாலே உனக்கு விடுதலை, என் நாமத்தினாலே உனக்கு விடுதலை, என் நாமத்தினாலே உன் சிறையிருப்பு மாறும், என் நாமத்தினாலே உன் பலவீனங்கள் உன்னை விட்டு விலகும். ரீமா கபோ ரபல ஹந்து ரீமா நகதலபோ. என் நாமத்தினாலே உன்னை பின்தொடர்ந்து வந்து கொண்டே இருக்கிற எல்லா தீங்கிலிருந்தும் சாபத்திலிருந்தும் ஆபத்திலிருந்தும் உனக்கு விடுதலை. ரீமா கபரகலகதரபோ ஷியாந்துரி மனகதலபோ. என் நாமத்தினாலே உன் கட்டுகள் உன்னை விட்டு அகற்றப்படும். ரீமா கபரகலகதல ஹந்து ரீம நகதலபோ. என் நாமத்தினாலே நீ பலனடைவாய். ரீமோ நகலதன ஹந்து நீம நகதலபோ. என் நாமத்தினாலே நீ குணமடைவாய். நீம நிகாலதன ஹந்தன மோக்கபோ ரகலதரபோ. என் நாமத்தினாலே நீ செழித்திருப்பாய். நீமா கபரகலதரி ஹந்துரி மனகதலபோ. என் நாமத்தினாலே நீ பிழைத்திருப்பாய். ரீகப ரகலதரி ஹந்து ரீம நகதலபோ. என் நாமத்தினாலே நீ ஜெயம் எடுப்பாய். ரீகமா நகதலபோ ஷிலிஹாந்துரி மனகதலபோ. என்னையே நீ நோக்கி பார்ப்பாயாக. ரீமி நிகால ஹந்து நீமா நகதலபோ ஷபல ஹுந்துரி மனகதலபோ ரியாலதரி மேக்கபரகதரபோ. எனக்கு பிரியமாய் நீ மாறுவாயாக.
ஆம், அருமையான தேவனுடைய பிள்ளையே, நாம் ஆராதிக்கிற நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவினாலே அவருடைய நாமத்தினாலே நீ விடுவிக்கப்படுவாய். அவருடைய நாமத்தினாலே உன் சிறையிருப்பு மாறும். அவருடைய நாமத்தினாலே உன்னை பின்தொடர்ந்து வந்து கொண்டே இருக்கிற எல்லா தீங்கிலிருந்தும் ஆபத்திலிருந்தும் சாபத்திலிருந்தும் நீ விடுவிக்கப்படுவாய். அவருடைய நாமத்தினாலே உன் கட்டுகள் உன்னை விட்டு அகற்றப்படும். தேவனுடைய நாமத்தினாலே நீ பலனடைவாய். தேவனுடைய நாமத்தினாலே நீ சுகமடைவாய். தேவனுடைய நாமத்தினாலே நீ செழித்திருப்பாய். தேவனுடைய நாமத்தினாலே நீ பிழைத்திருப்பாய். தேவனுடைய நாமத்தினாலே தேவனாலே நீ தூக்கி நிறுத்தப்படுவாய். தேவனுடைய நாமத்தினாலே தேவனாலே நீ உயிர்ப்பிக்கப்படுவாய். தேவனுடைய நாமத்தையே நீ நோக்கி பார்ப்பாயாக. நம் தேவனையே நீ நோக்கி பார்ப்பாயாக. மனுஷன் மேல் நம்பிக்கை வைத்து மனித தயவை நாடி நாடி தேவனுடைய ஆவியை ஒருபோதும் துக்கப்படுத்தாதிருப்பாயாக. பிறந்ததிலிருந்தே சப்பானியாயிருந்த மனிதன் தேவனுடைய நாமத்தினாலே விடுவிக்கப்பட்டதைப் போல நீயும் தேவனுடைய நாமத்தினாலே தேவனாலே நீ உயிர்ப்பிக்கப்படுவாய், தூக்கி நிறுத்தப்படுவாய். தேவனுடைய நாமத்தினாலே கட்டுகளிலும் இருக்கிறவர்களை, சாபங்களிலும் இருக்கிறவர்களை நீ விடுவிப்பாய். தேவனுடைய நாமத்தினாலே நீ பிழைத்திருப்பாய். தேவனுடைய நாமத்தினாலே நீ வாழ்ந்து சுகித்திருப்பாய். தேவனுடைய நாமத்தினாலே நீ ஜெயம் எடுப்பாய். பலனடைந்த சுகமடைந்த அந்த சப்பானி மனிதன் தேவ நாமத்தினாலே குணமடைந்த உடனே தேவனுக்கு பிரியமாய், தேவனை ஒரு துதிக்கிற மனிதனாய், தேவன் இருதயத்துக்கு ஒரு உகந்த பாத்திரமாய் மாறினதைப் போல நீயும் தேவனுக்கு பிரியமாய் மாறுவாயாக. இதோ இவ்வுலகில் மட்டுமல்லாமல் உனக்காகவே தேவன் ஆயத்தம் பண்ணி வைத்திருக்கிற அருமையான ஸ்தலத்திற்கு உன்னை ஒருபோது திக்கற்றோராய் விடாதபடிக்கு தேவனோடு கூட உன்னை அழைத்து செல்லும்படியாய் இதோ ஆவலாய் சீக்கிரமாய் வருகிற தேவனை சந்திக்க நீ எப்பொழுதும் ஆயத்தமாக இருப்பாயாக. அன்பின் பரலோக பிதாவே, உம்மை நன்றியோடு துதிக்கிறேன், உம்மை ஸ்தோத்தரிக்கிறேன், ஸ்தோத்தரிக்கிறேன் தகப்பனே. இந்த நேரத்தில் உம்மை நோக்கி பார்க்க இரக்கம் செய்தீரே, உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம் அப்பா. உம்மாலே உம்முடைய நாமத்தினாலே உம்முடைய பிள்ளைகளை விடுவிக்கிறவர்களே, உம்முடைய பிள்ளைகளை பலப்படுத்துகிறவரே, உம்முடைய பிள்ளைகளை தகப்பனே அப்பா குணமாக்குகிற தேவனே, உம்முடைய பிள்ளைகளை தூக்கி நிறுத்துகிறவரே, உம்மை நன்றியோடு துதிக்கிறேன், உம்மை ஸ்தோத்தரிக்கிறேன், ஸ்தோத்தரிக்கிறேன் தகப்பனே. ரியாலதர பௌஷப லகுந்த லகாதி நீமா கபரப லகந்தனகோ தீமி நிகலதர பௌஷப லகுந்தனகாது நியாலதன மாக்கது நீம நகதலபோ ரீகமா நகலதர ஹந்தனகோது நீம நகதல பௌஷப லகந்தனமோ.
தீமானகதல போஷப லகுந்து நீமனகதல போக்கப நகதலபோ ரியாலதர போஷப லகுந்து நீம நகதலபோ ரியாலதரி மேக்கப ரகதல ஹந்து நீமனகதல போக்கப நபுது நீகந்தனமோ நீமா கபோ ரகலதர போக்கப ரகத ரிகந்தல கோது நீமா நகதல போஷப லகுந்த நகோது நீயானதனமா நீம கபரப லகதல போஷப லகுந்து நீமனகதல போக்கப தினிஹலதரபோ ரியாலதர போஷப லகுந்த நகாது நீமாக்கப ரபது ரிஹந்த லகதனமோ தீக்கன ஹந்தன ஹோதன மாக்கப ரபலகதர போக்க நிமினி தினி ஹந்தனகதனமோ ரியாலது ரிமிக்கப ரபலகதரி ஹந்து நீமனகதலமோ. இப்பொழுதும் கூட தகப்பனே, மனுஷன் மீதே நம்பிக்கை வைத்து மனிதனுடைய உதவியையே மனிதனுடைய தயவையே எதிர்பார்த்து கொண்டிருக்கிற ரீகபா நகதல போது ரீஹந்து லிகதனமோ ரீபா ரஷிகபா நகதனமோ ரீகபா ரகதலமோ விடுதலைக்காக உதவிக்காக எதிர்பார்த்து கொண்டிருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் என் தேவன் இப்பொழுது ஒரு விசையாய் கண்ணோக்கி பார்ப்பீராக தகப்பனே. நீமா கபரகலத ரிஹந்து நீமனகதலமோ ரீமானகதல போஷபலகதனமோ உம்மாலே விடுதலை, உம்முடைய நாமத்தினாலே விடுதலை, உம்முடைய நாமத்தினாலே சகல சிறையிருப்புகளும் மாறும், உம்முடைய நாமத்தினாலே சகல விதமான கட்டுகளிலிருந்து விடுதலை உண்டாகும், உம்முடைய நாமத்தினாலே சகல பலவீனங்களும் மாற்றப்படும், உம்முடைய பல உம்முடைய நாமத்தினாலே சுகம் உண்டாகும், உம்முடைய நாமத்தினாலே ஒரு பரிபூரணமான மாற்றம் உண்டாகும், உம்முடைய நாமத்தினாலே பரம்பரை பரம்பரையாய் பின்தொடர்ந்து வந்து கொண்டே இருக்கிற எல்லா தீங்குகளிலிருந்தும் சாபத்திலிருந்தும் கட்டுகளிலிருந்தும் ஒரு விடுதலை உண்டாகும், உம்முடைய நாமத்தினாலே செழிப்பு உண்டாகும், உம்முடைய நாமத்தினாலே பிழைத்திருக்க முடியும், உம்முடைய நாமத்தினாலே ஜெயம் உண்டாகும் என்று தகப்பனே இப்பொழுது தகப்பனே அறிந்து கொள்வார்களாக. உம்முடைய நாமமே பலத்த துருகம், உம்முடைய நாமமே விடுதலை, உம்முடைய நாமத்தினாலே அற்புதம், உம்முடைய நாமத்தினாலே அதிசயம் என்பதை தகப்பனே ஒவ்வொருவரும் அப்பா இப்பொழுது அறிந்து கொள்வார்களாக, கண்டு கொள்வார்களாக, உம்மையே நோக்கி பார்க்கிற பிள்ளைகளாய் மாறுவார்களாக, முழு மனதோடு உம்மை நோக்கி பார்க்கிறவர்களாய் உம்மீதே தகப்பனே, மனிதன் மீது அல்லாப்பா, மனிதன் மீது நம்பிக்கை வைக்காதபடிக்கு தகப்பனே உம்மீதே நம்பிக்கை வைத்து உம்மையே நம்பிக்கையாய் கொண்டிருப்பார்களாக. ரீகமா நகதல ஹந்து நீம நகதல போஷபல ஹுந்த நகதனமோ ரீமி நீகதல ஹந்து ரீம நகதலபோ உம்முடைய நாமத்தினாலே தாங்கள் விடுதலை பெற்று தகப்பனே உம்முடைய நாமத்தினாலே மற்றவர்களை விட்டுவைக்கிற பாத்திரங்களாய் மாறுவார்களாக. ரீமா கபோ ரபல ஹந்து நீம நகதலபோ ரீமா கபோ ரபல ஹந்து நீம நகதலபோ கப நகதலபோ ஷபாலகந்தனமோ ரீகம நகதலபோ துனிஹந்து நீம நகதலபோ. எந்தெந்த உதவிகளுக்காக எந்தெந்த தேவைகளுக்காக தகப்பனே அப்பா நாடி தேடிக்கொண்டிருக்கிறார்களோ அப்பா அந்தந்த பகுதிகளில தகப்பனே அந்தந்த தேவைகள் இயேசுவின் வல்லமை உள்ள நாமத்தில் சந்திக்கப்படுவதாக, இயேசுவின் வல்லமை உள்ள நாமத்தில் முழுமையாய் விடுவிக்கப்படுவார்களாக. இயேசுவின் வல்லமை உள்ள நாமத்தில் தொடர்ந்து வந்து கொண்டே இருக்கிற எல்லா ஆபத்துகளும் தீங்குகளும் சாபத்திலிருந்தும் ஒரு பரிபூரணமான விடுதலை இப்பொழுது உண்டாவதாக.
இயேசுவின் வல்லமை உள்ள நாமத்தினாலே பெலன் அடைவார்களாக. இயேசுவின் வல்லமை உள்ள நாமத்தினாலே சரீரத்தில் பாதிக்கப்பட்டிருக்கிற உறுப்புகள் குணமடைவதாக. இயேசுவின் வல்லமை உள்ள நாமத்தினாலே எல்லா நரம்புகளும் எலும்புகளும் பெலன் அடைவதாக. இயேசுவின் வல்லமை உள்ள நாமத்தினாலே உயிர்ப்பிக்கப்படுவார்களாக. இயேசுவின் வல்லமை உள்ள நாமத்தினாலே எழுந்து தேவனுக்காக நிலைத்திருப்பார்களாக. ரீமா கபோ ரபல ஹந்து நீம நகதலபோ ரீகமா நபல ஹந்தன போது நிஹந்து நீம நகதலபோ ரீமா கபோ ரபல ஹந்தன மானகதன மோஷபலகதனமோ தியா கமனகதல மோஷி நிஹந்து நீம நகதலபோ ரீமா கபோ ரபலு ஹுந்து நிஹனதன மோஷி ஆந்து நீம நகதலபோ. செயல்பட விடாதபடிக்கு சிறைப்பிடித்து அடிமைப்படுத்தி வைத்திருக்கிற எல்லா பிசாசின் தந்திரங்கள் இயேசுவின் வல்லமை உள்ள நாமத்தில் ஒவ்வொரு ஆத்துமாக்களை விட்டு முறியடிக்கப்படுவதாக. நிஹா லதல போக்க பார ஹந்து ரீமனகதலபோ ரீமானகதல போஷபல ஹுந்து நிமனகதல போக்கப நகதலபோ. இயேசு கிறிஸ்துவின் வல்லமை உள்ள நாமத்தினாலே ஒரு பரிபூரணமான ஒரு விடுதலை, ஒரு நிரந்தர ஒரு விடுதலை நம்முடைய பிள்ளைகளுக்குள்ள இப்பொழுது கடந்து வருவதாக. ரீகமா நகோ லதா ரகந்து நீம நகாலதரபோ ரீமி நீதி ரிஹந்தல கோதன மாக்கப நகதனமோ ரீம நகதல மோஷமானகந்து நீம நகதலபோ ரீம நகலதர போக்கப நகது நீம நகதலபோ. பிறந்ததிலிருந்தே சப்பானியாயிருந்த அந்த மனிதன் உம்முடைய நாமத்தினாலே விடுவிக்கப்பட்டதை போல, உம்முடைய நாமத்தினாலே தூக்கி நிறுத்தப்பட்டதை போல இப்பொழுது ராஜா ரீகமா நகதல ஹந்து நீம நகதலவோ எந்தெந்த கட்டுகளினால, எந்தெந்த சிறையிருப்புகளினால, எந்தெந்த பலவீனங்களினால, ரீகமா நகதல எந்தெந்த வியாதிகளினால அடிமைப்பட்டு கிடக்கிறார்களோ, சிறைப்பிடிக்கப்பட்டிருக்கிறார்களோ, இப்பொழுது எல்லாவற்றிலிருந்தும் இயேசுவின் வல்லமை உள்ள நாமத்தில் பரிபூரணமான சுகம், பலன், விடுதலை உண்டாகிற தயவுக்காக ஸ்தோத்திரம் அப்பா. ரீமி கமா நகதலபோ ரீமி நீகல கந்தன காது நீமா நகதல போஷப லகந்தனமோ ரீகமா நகதல போது ரிஹந்து ரீம நகதலபோ. என் தேவனாலே, என் தேவனுடைய நாமத்தினாலே எனக்கு விடுதலை, எனக்கு சுகம், பலன் என்று தகப்பனே உம்மை கண்டு கொள்கிற தயவுக்காக ஸ்தோத்திரம். ரீமை நீகல கந்தன ஹோது நீம நகதலபோ. உமக்கு பிரியமாய் தகப்பனே உம்மீதே நம்பிக்கை வைத்து உமக்கு பிரியமாய் அப்பா ஒவ்வொரு பாத்திரங்களும் மாறுகிற தயவுக்காக ஸ்தோத்திரம் தகப்பனே. இதோ உம்முடைய வருகை அதி சீக்கிரமாயிருக்கிறதே அப்பா. நீர் உம்முடைய பிள்ளைகளை ஒருபோது திக்கற்றோராய் விடாதபடிக்கு, கைவிடாதபடிக்கு தகப்பனே உம்மோடு கூட அழைத்து செல்லும்படியாய் இதோ ஆவலாய் மிக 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 சீக்கிரமாய் வருகிறீரே. உம்மை சந்திக்க எப்பொழுதும் உம்மீது நம்பிக்கையோடு ஆயத்தமா இருக்க கிருபை செய்யுங்கப்பா. இந்த கடைசி கால எல்லா ஆபத்துகள், தீமைகள் தகப்பனே, எல்லா பயங்கரங்களுக்கும் விலக்கி ராஜா ஒவ்வொரு தேசங்களையும் என் தேவன் கிருபையாய் காப்பாற்றுவீராக. பாதிப்புக்குள்ளா இருக்கிற எல்லா தேசங்களுக்கும் என் தேவன் இரக்கம் பாராட்டுவீராக. தேசங்களுக்கிடையே, தேச தலைவர்களுக்கிடையே ஒரு விசேஷித்த சமாதானத்தை கட்டளையிடுங்கப்பா. இந்த பயங்கரங்கள், ஆபத்துகள், தீமைகள் அத்தனையும் ராஜா இதோ உம்முடைய வருகைக்கான அடையாளங்கள் என்பதை உம்முடைய வருகையின் மீது நம்பிக்கை உள்ள தேசங்களாய் ஒவ்வொரு தேசங்களும் மாற என் தேவன் கிருபை செய்வீராக. இன்னும் அதிகமாய் உம்முடைய பிரசன்னம், உம்முடைய வெளிச்சம் ஒவ்வொரு தேசங்களிலும் பிரகாசிக்கட்டும் தகப்பனே.
உம்முடைய வருகை மிக மிக சமீபம் அப்பா. அழிந்து கொண்டிருக்கிற ஆத்துமாக்களுக்காக நீர் பரிதபிக்கிற தேவனாயிருக்கிறீரே. இனி காலம் செல்லாதே தகப்பனே. பாதாளத்துக்கும் நரகத்துக்கும் அப்பா ஆக்கினை தீர்ப்புக்கு நேராக சென்று கொண்டிருக்கிற ஒவ்வொரு ஆத்துமாக்களுக்குள்ள ஒரு விடுதலை உண்டாகட்டும் தகப்பனே. உம்மை தகப்பனை ஏற்றுக்கொண்ட அப்பா உம்முடைய பிள்ளைகளாய் பரலோகத்தின் பிரஜைகளாய் மாறி நீர் உம்முடைய பிள்ளைகளுக்காக ஆயத்தம் பண்ணி வைத்திருக்கிற கொடுத்திருக்கிற உன்னதமான வாக்குத்தத்தமாக அந்த நித்திய ஜீவனை சுதந்திரிக்கிற பாத்திரங்களாக மாற உம்முடைய வருகைக்கு அப்பா ஆயத்தமாய் உம்மை சந்திக்க ஆயத்தமாக இருக்க என் தேவன் கிருபை பாராட்டுவீராக அப்பா. ஒவ்வொரு ஆத்துமாக்களுக்குள்ள ஒரு உண்மையான மனம் திரும்புதல் ரட்சிப்பு உண்டாகட்டும் தகப்பனே. உம்மை அறிந்து கொள்ளட்டும் அப்பா, உம்மை கண்டு கொள்ளட்டும் தகப்பனே. உம்முடைய வருகைக்கு ஆயத்தமா இருக்கட்டும் அப்பா. எல்லா துதி கன மகிமை எல்லாமும் ஒருவருக்கே செலுத்துகிறேன். மீட்பரும் இரட்சகருமாய் இயேசு மூலம் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமென்.